Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த one roll basket வந்து handle எப்படி போடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரோஸ் கலரில் ஒரு ரோல் எடுத்து இந்த basket போட்டேன். ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஒயர் மட்டும்தான் நான் எடுத்திருப்பேன், சரிங்களா? 3 ஒயர் மட்டும் எடுத்து, அதாவது ஒரு ப்ளைனாக இல்லாமல் கொஞ்சம் டிசைனாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒயிட்டில் வந்து ஒரு 3 ஒயர் எடுத்து நான் இந்த கூடை போட்டிருக்கேன். இந்த கூடை எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் ரொம்பவே ஈஸியாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ இதோட handle எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து நான் ஒயிட் கலரும் ரோஸ் கலரும் யூஸ் பண்ணி ஒரு டாட் டிசைன் handle வந்து போடலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி இந்த பேஸ்கெட்டில் வந்து ஒயிட்டும் ரோஸும் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு இந்த basket போட்டதுக்கப்புறம் ஒயர் வந்து இந்த அளவு இருக்குது, சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து 2 ஒயர் எடுத்துக்கணும். ரோஸ் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் ஒரு ஒரு ஒயர் எடுத்து இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம handle போடலாம். இப்போ வந்து 7.5 அடியில், அதாவது ரோஸ் கலரில் 7.5 அடியில் ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன் நான். ஸ்கேல் எடுத்துக்கோங்க, இந்த இடத்துல வச்சுக்குவோம். 1 2 3 4 5 6 7, சரிங்களா? 7.5னா இந்த 6ல் முடிகிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதாவது ரோஸ் கலரில் ஒரு ஒயரும் ஒயிட் கலரில் ஒரு ஒயரும் நம்ம எடுக்க போகிறோம், சரியா? இப்போ ரோஸ் கலரில் ஒரு ஒயர் நான் கட் பண்ணிட்டேன். ஒயிட் கலர் வந்து எனக்கு இந்த அளவு இருக்குது இல்லைங்களா? இப்போது ஒயிட் கலரில் வந்து ஒரு ஒயர், அதாவது இதே அளவை வச்சு 7.5 அடியில் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதையே அளவாக வச்சு ஒயிட் கலர்லேயும் ஒரு ஒயர் வந்து கட் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல முடியுதோ அதே இடத்துல வச்சு 2 ஒயர் கட் பண்ணியாச்சு. இது 2 ஒயர் மட்டும் பத்தாது, உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒயர் கொடுத்து போடணும். ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒயிட் கலர்லேயே கட் பண்ண போகிறேன். 4 அடியில் 4 ஒயர் நான் கட் பண்ண போகிறேன். 4 அடியில் 4 ஒயரு. 1 2 3 4, சரிங்களா? உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒயர் கொடுத்து போடும் பொழுது நமக்கு வந்து handle வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுத்து போடுறது, ஓகேவா? இப்போ ஒரு ஒயர் கட் பண்ணிட்டேன். இதே போல் 4 அடியில் 4 ஒயர் நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ 4 அடியில் 4 ஒயர் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது இந்த கூடைக்கு வந்து எது சென்டர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்து நம்ம வந்து அதுலேருந்து 2 பாகமாக பிரித்து நம்ம சொருகிக்கணும். உள் ஒயர் தான் ஃபஸ்ட்டு சொருகணும், அப்புறமா தான் நம்மளுடைய வெளி ஒயர் சொருகணும். இப்போ 4 ஒயரையும் வந்து நான் வந்து உள்ளுக்குள்ளே சொருக போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அடுக்கிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து நான் கொடுத்து வாங்கிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் இதே மாதிரி டிசைன் போட்டிங்கன்னா நீங்களும் வந்து இதே போல் ரொம்பவும் கீழே போக வேண்டாம், இந்த இடத்துல வந்து நம்ம கொடுத்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள் ஒயரை கொடுக்கணும். உள் ஒயரை கொடுத்துட்டு அப்புறமா தான் நம்ம வந்து வெளி ஒயர் வந்து உள்ளே கொடுக்கணும்.
எத்தனை லைன்னா 1 2 3 4 5 முடிச்சு விட்டுட்டு ஆறாவது முடிச்சுக்கும் அஞ்சாவது முடிச்சுக்கும் இடையில வந்து நான் உள்ளுக்குள்ளே கொடுக்குறேன். சின்ன கூடை தானே இல்லையா, அதனால் இப்போ இந்த இடத்த பிடிச்சிட்டு இழுத்துக்கோங்க. ஈக்குவலாக பிடிச்சி இழுத்துக்கணும். ஈக்குவலாக பிடிச்சி இழுத்துட்டு அதுக்கப்புறம் நூல் இருக்குது இல்லைங்களா, கொஞ்சோண்டு நூல் எடுத்து இது போல் இந்த இடத்துல வந்து ஒரு நாட்டு மாதிரி நம்ம போட்டுக்கணும். கொஞ்சமாக நூலை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம கட்டிக்கலாம். ஏன்னா வந்து உள் ஒயர் வந்து விலகி வந்துடும் நம்ம பின்னும் பொழுது. அப்போ வந்து நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது விலகாமல் ஒரே இடத்துல இருக்கும். ஸோ நம்ம பின்னும் பொழுதும் பார்த்திங்கன்னா வெளி ஒயர் எடுக்கிறதுக்கு பதில் உள் ஒயர் எடுக்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இது போல் நான் வந்து எப்போதுமே வந்து நான் வந்து கட்டிடுவேன். நீங்களும் அதே போல் கட்டிடுங்க. ஏன்னா வந்து அது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் பின்னும் பொழுது. அதுக்கு தான் இந்த மாதிரி மடியில் வச்சு கட்டிடுங்க. நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. ஒரு 2-3 முடிச்சு சின்ன சின்ன முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போது இது போல் வந்து நான் முடிச்சு போட்டுட்டேன். இப்போது வெளி ஒயராக நம்ம வந்து 7.5 அடியில் ஒயிட் கலரில் ஒன்றும் ரோஸ் கலரில் ஒன்றும் நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, 7.5 அடி சரிங்களா. ஒவ்வொரு ஒயரும் 7.5 அடி. இப்போ உள் ஒயர் எந்த இடத்துல கொடுத்தோமோ அதே இடத்துல இந்த வெளி ஒயரையும் கொடுங்க. கொடுத்து இந்த பக்கம் இழுத்துட்டு இதையும் வந்து ஈக்குவலாக இழுத்துக்கோங்க. ஈக்குவலாக இழுக்கும் பொழுது அந்த உள் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்த இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இழுங்க, ஏன்னா விலகி வரும், அதுக்காக தான். ஈக்குவலாக பிடிச்சி இழுத்ததுக்கு இப்போது ஈக்குவலாக பிடிச்சி இழுத்ததுக்கு அப்புறம் இந்த சைடு ஒயிட் கலரில் ஒரு ஒயர் இருக்கும், ரோஸ் கலரில் ஒரு ஒயர் இருக்கும். அதே போல் இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் ஒன்று, ரோஸ் கலரில் ஒன்று இருக்கும். இப்போ ஒயிட் கலரில் இருக்கிறத ஒரே பக்கமாக இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அதே போல் ரோஸ் கலர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அதாவது இந்த பக்கமும் ரெண்டு வெள்ளையும் கொண்டு வந்துடணும், அதே போல் இந்த பக்கம் ரெண்டு ரோஸையும் கொண்டு வந்துடணும். இப்போ கொண்டு வந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதை என்ன பண்ணுங்கள், இந்த சைடு நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்ததுக்கு அப்புறம் அதாவது இந்த சைடு ரோஸு இந்த சைடு ஒயிட்டு நம்ம கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, கொண்டு வந்த ஒயர் இல்லை, அடியில் இருக்கிற ஒயரு, இதை வந்து அடி பக்கமாகவே கொண்டு வந்து இந்த ரெண்டு ரோஸுக்கு இடையில கொண்டு வந்து இந்த பக்கமே கொண்டு வந்துருங்க. அதாவது ஒயிட் பக்கமே கொண்டு வந்துருங்க. இப்படி சிக்கு எடுத்து விட்டுருங்க, சிக்காயிடும். இப்போ இந்த ரோஸ் இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி அடி வழியாக தான் கொடுக்கணும். அதாவது நம்மளுடைய உள் ஒயருக்கும் அடியில் கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ ரெண்டு ஒயிட்டுக்கும் இடையில கொடுத்து திரும்பவும் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி சிக்கு எடுத்து விட்டுருங்க. சைடில் ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இப்படி ரெண்டு ஒன்றா ஒன்றா முறுக்கிக்கும், இப்படி இழுத்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு வந்து மேலே தூக்கியிருக்கும், இந்த இருக்கு இல்லைங்களா. இப்போ ரோஸை கொடுத்து வாங்கினோம், அடுத்து ஒயிட்டு, அதை வந்து அடி வழியானா இந்த உள் ஒயருக்கும் அடியில் கொடுத்து ரெண்டு ரோஸுக்கும் இடையில கொடுத்து இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். இப்போ வந்து ஒரு டைட் கொடுக்கணும், நல்லா டைட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் வந்து நல்லா டைட்டாக கொடுத்துட்டு டைட்டாக இழுத்துட்டு இப்போ இந்த ரோஸ் இருக்கு இல்லையா, அதை அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. சரியா? இப்போ இந்த ஒயிட்டை வந்து அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டு ரோஸுக்கு இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த போல் சிக்கு எடுத்து விட்டுருங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா முறுக்கி இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து சிக்கு எடுத்து விட்டணும். இப்போ இந்த ரோஸை அடிப்பக்கமாக கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கும், ரெண்டு ஒயிட் ஒயருக்கும் இடையில கொடுத்து இந்த பக்கம் கொண்டு வாங்க. அதே போல் இந்த ஒயிட்டை வந்து இந்த ரோஸ் ரெண்டு ரோஸுக்கு இடையில கொடுத்து இந்த பக்கம் கொண்டு வரணும். இதே தான் நம்ம பின்ன போகிறோம். கொஞ்சம் பின்னோன்னா நல்லா டைட் கொடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஒயிட்டுக்கு இடையில கொடுத்து இந்த சைடு கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஒயிட்டை வந்து ரெண்டு ரோஸுக்கும் இடையில கொடுத்து இந்த சைடு கொண்டு வந்து ஒரு டைட் கொடுத்துட்டு இப்படி சிக்கு எடுத்து விட்டுருங்க. சிக்கு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒயர் வந்து அப்படியே முறுக்கி முறுக்கிட்டு இருந்திருக்கும். நம்ம பின்னும் பொழுது சிரமமாக இருக்கும். இப்போது அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டு ஒயிட்டுக்கு இடையில கொடுத்து இந்த பக்கம், அதே போல் இந்த ஒயிட் கலர் ஒயரை ரெண்டு ரோஸுக்கு இடையில கொடுத்து இந்த பக்கம், எந்த பக்கமாக கொண்டு போகிறோமோ அந்த சைடே நமக்கு வந்து ஒயர் வந்து வந்துடணும். ஓகேவா? இப்போ அடிப்பக்கமாக கொண்டு வந்து ரெண்டு வெள்ளை கலர் ஒயருக்கும் இடையில கொடுத்து இந்த பக்கம் இந்த இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த சைடு இதே போல் தாங்க பின்னணும். நமக்கு வந்து சொருகிறதுக்கு வந்து இப்படி கொஞ்சம் அப்படி தள்ளி கூட விட்டுக்கலாம் நீங்கள். சரியா? நல்லா டைட்டாக போடுங்க. ஓகேவா? இல்லைன்னா இந்த உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா ஒயர், அது வந்து கேப்பில் தெரியும். அதனால் நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இதே போல் தான் பின்னணும். இந்த சைடு இந்த ஒயிட்டை அப்படியே கொண்டு வந்து இந்த சைடு ரெண்டையும் ஒவ்வொரு பக்கம் கொண்டு வந்ததுக்கப்புறம் சிக்கு எடுத்துடணும். இப்போ இதை அடி வழியாக இதை போலே செய்யுங்க. அடி வழியாக ரெண்டு வெள்ளை ஒயருக்கும் இடையில கொடுத்து இந்த பக்கம், அதே போல் இந்த ரெண்டு ரோஸுக்கும் இடையில கொடுத்து இந்த பக்கம். இதே போல் கண்டினியூவாக பின்னணும். நம்ம சொருகிறப்போ வந்து நமக்கு கொஞ்சம் ஒயர் தேவைப்படும். நமக்கு வந்து பின்னும் பொழுதே வந்து ஓரளவு ஹைட்டு வந்துடும் ஹேண்டிலுக்கு. சரிங்களா? அதே போல் நம்ம சொருகிறதுக்கு வந்து ஒயர் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். உள் ஒயரையும் நம்ம சேர்த்து தான் சொருக போகிறோம். சரியா? ஸோ வந்து நான் கொஞ்சம் தூரம் பின்னிட்டு உங்களுக்கு சொருகிற இடத்துல காட்டுறேன். இதுதான் உங்களுக்கு மெத்தடு. ரெண்டு ஒயருக்கும் இடையில கொடுத்து நம்ம வாங்கணும், அவ்வளோதான். சிக்கு எடுத்து கரெக்டாக விட்டுருங்க. இப்போ ரெண்டு ஒயிட்டுக்கும் இடையில கொடுக்கணும். சரியா? லாஸ்ட்லலாம் கொண்டு வந்துடாதீங்க. ரெண்டு ஒயருக்கும் இடையில கொடுக்கணும். பார்க்குறப்ப இது வந்து அப்படியே புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே புள்ளி புள்ளியாக வச்ச மாதிரி இருக்கும். அதான் இது வந்து டாட் டிசைன் handle. இதுக்கு வந்து ரெண்டு ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஓகேவா? இப்போ நான் கொஞ்சம் தூரம் பின்னிட்டு சொருகிற இடத்துல உங்கள்கிட்ட காட்டுறேன். கண்டினியூவாக இதே போல் நம்ம பின்னணும். இது வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் இந்த ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும். சரியா? நான் பின்னிட்டு உங்களுக்கு சொருகிற இடத்துல காட்டுறேன். இப்போ நான் வந்து இந்த அளவு ஹைட் பின்னிட்டேன். இதுக்கு மேலே உள்ளது வந்து நமக்கு சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். handle வந்து நமக்கு இந்த அளவு இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நாட் போட்டுருவோம், நமக்கு இந்த அளவு handle கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இது எந்த இடத்துக்கு நேராக இருக்கோ அந்த இடத்துல வந்து நேராக வந்து உள்ளுக்குள்ளே வந்து இந்த உள் ஒயரை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. எப்போதுமே handle போடுறப்போ ரெண்டு நாட்டுக்கு இடையில கொடுங்க. ஏன்னா ஒரு நாட்டுக்கு இடையில நம்ம handle போட்டோம்னா ரொம்ப வந்து அந்த நாட்டை வந்து இழுத்துருது. சரியா? இந்த ஒரு நாட்டை எடுத்து அது ரெண்டுத்துக்கும் இடையில கொடுத்தோம் அப்படின்னா அந்த நாட்டை வந்து டைட்டாக ஒரு பொருள் வச்சு இது பண்ணப்போ இழுக்குது. ஸோ அதனால் ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து ரெண்டு நாட்டுக்கு இடையில கொடுங்க. இப்போ அடுத்து வந்து வெளி ஒயரை வந்து இழுங்க. கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சரியா? உள்ளுக்குள்ளே வந்து முடிச்சு போட்டு சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை விட்டுறேன். விட்டுட்டு உள் ஒயரை வந்து ஃபஸ்ட்டு இழுத்துட்டு வெளி ஒயரையும் இழுத்துடலாம். டைட்டாக இழுத்துக்கோங்க. டைட்டாக இழுத்துட்டு நம்ம முடிச்சு போடுவோம்ல, அது போல் முடிச்சு போடுங்க. நல்லா டைட்டாக போடுங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுட்டு அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம இப்படி இதெல்லாம் சொருகணும் இல்லையா, அதே போல் சொருகணும். எந்த பக்கம் வேணாலும் சொருகலாம். இது வந்து மேலே கீழே சைடில் இது போல் உங்களுக்கு வந்து எந்த பக்கம் வாகா வருதோ இருக்கிற ஒயர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சொருகி விட்டுருங்க. ஒரு முடிச்சு போட்டுருங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து இது மாதிரி சொருகிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால இது போல் ஒரு முடிச்சை போட்டுட்டு நல்லா டைட்டாக இழுத்துட்டு இந்த பக்கம் இந்த சைடு இந்த சைடு எது உங்களுக்கு வாட்டமாக இருக்கோ அந்த சைடு எல்லாமே வந்து சொருகி விட்டுருங்க. நான் வந்து உங்களுக்கு சொருகிட்டு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இல்லைங்களா. நம்ம இந்த கூட போடும்பொழுது மடித்து சொருகிறோம் இல்லையா, அதே போல் இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் உங்களுக்கு எந்த பக்கம் வாகா இருக்கோ அந்த பக்கம் எல்லாம் வந்து ரொம்ப சொருகிடலாம். ஓகேவா? கீழே சைடில் கூட சொருகலாம். ஓகேவா? நான் இப்போ சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹேண்டிலோட ஹைட் வந்து நமக்கு இந்த அளவு வந்திருக்கு. நான் இப்போ handle பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சொருகி விட்டுட்டேன். அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒயர் எடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு நாட் மாதிரி போட்டுடலாம். ஏன்னா அப்படி handle வந்து விலகி இருக்கும் இல்லைங்களா, அதனால் சும்மா ரோஸ் கலர் ஒயரே வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சில ரோலில் பார்த்திங்கன்னா ஒயர் கம்மியாக இருக்கும், சில இதில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஹேண்டிலுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒயரெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா சில டைம் வந்து ஒயர் பத்தாமல் நமக்கு போயிடும். அதனால் இப்போ இது போல் ரெண்டு இடத்துல நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முடிச்சு போட்டுட்டு இதையும் வந்து நம்ம சொருகி விட்டுறணும். இதையும் வந்து சொருகிடலாம். அதே போல் இந்த இடத்துலையும், அதாவது ரெண்டு இடத்துல இப்படி கொடுத்து வாங்கி நம்ம சொருகி விட்டுறணும். ஓகேவா? நான் சொருகிட்டு காட்டுறேன். இந்த போல் சொருகிறதுக்கெலாம் வந்து நம்ம கடைசியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஹேண்டிலுக்கு வந்து ஒயர் பத்தாமல் போயிடுங்கிறதுனால 7.5 அடியில் வந்து 2 ரோஸ் கலர் ஒயரை கட் பண்ணிவிட்டு, அதே போல் இன்னொரு கலர் நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அதுலேயும் வந்து 2 ஒயரை கட் பண்ணி வச்சுட்டு, இந்த இடத்துல வந்து ஒயிட்டில் கட்டினா நல்லா இருக்காது. அதனால நம்ம எந்த கலரில் கூட போடுறோமோ அந்த கலர்லேயே வந்து ஒரு சின்னதாக கூட நான் வந்து 2 இடத்துல கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு இடத்துல கூட கொடுத்து வாங்கலாம். ஓகேவா? நான் இந்த இடத்துலையும் கட்டிட்டு காட்டுறேன். இப்போ நான் ஒரு handle வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுத்து போட்டதுனால ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து 4 ஒயர் நம்ம உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்கோம். இப்போ நான் இந்த கூடைக்கு வந்து இன்னொரு ஹேண்டிலும், அதாவது ஒரு handle போட்டேன், இன்னொரு ஹேண்டிலும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 ஹேண்டிலுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? பேஸ்கெட்டும் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகேவா? ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுத்ததுனால நல்லா ஸ்ட்ராங்கான handle வந்து நமக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த handle plus இந்த basket வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த basket எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ரோலில் நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து இந்த basket வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்கும்பொழுது 2 கலராக வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஒரு ரோல் வந்து ஒரு கலரும், அதில் லைட் கலரு இல்லை ஒயிட்டு இல்லை வந்து சாண்டல் இந்த மாதிரி ஒரு கலர் ஒன்று வாங்கிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டபுள் கலரில் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் போடுறப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதனால தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேண்டிலும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான handle, பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ஹேண்டிலோட பேர் பார்த்தீங்கன்னா டாட் டிசைன் handle, அதாவது புள்ளி வச்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.